நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியன் டூ திரைப்படத்தின் வசூல் விவரம். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி வெளியாகிய திரைப்படம் தான் இந்தியன் டூ. ரசிகர்களின் மிகுந்த எதிர்பார்ப்பில் வெளியாகிய இத்திரைப்படமானது கலவையான விமர்சனங்களை பெற்று வருவதோடு வசூலிலும் பின்தங்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் சித்தார்த், பிரியா பவானி சங்கர், மறைந்த நடிகர்களான விவேக், மனோபாலா என ஏராளமான நட்சத்திர பட்டாளங்கள் இத்திரைப்படத்தில் நடித்திருக்கின்றார்கள். இத்திரைப்படத்துக்கு அனிருத் இசையமைத்திருப்பதோடு இப்படத்தின் மூன்றாம் பாகமும் விரைவில் வெளியாக காத்திருக்கின்றது. அதன்படி இந்தியன் டூ திரைப்படமானது கடந்த பனிரெண்டாம் தேதி வெளியாகியதிலிருந்து நேற்றைய தினம் பதினேழாம் தேதி வரை மொத்தமாக ஆறு நாட்களில் அறுபத்தெட்டு கோடி வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏற்கனவே லைக்கா நிறுவனத்தின் தயாரிப்பில் வெளியாகிய சந்திரமுகி டூ, பொன்னியின் செல்வன் டூ ஆகிய திரைப்படங்கள் பின்னடைவை சந்தித்த நிலையில் தற்பொழுது இந்தியன் டூ திரைப்படமும் வசூலில் பின்னடைவை சந்தித்திருப்பது லைக்கா நிறுவனத்திற்கு மிகுந்த ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்த ரிஷிகாந்த் என்பவர் அண்மையில் ஒரு சேனலுக்கு பேட்டியளித்திருந்தார். அதில் அவர் கூறிய விடயம் தற்பொழுது வைரலாகி வருவதை காணலாம். தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநராக விளங்கும் சங்கர் என்னை இன்டர்வியூக்காக அழைத்தார். இந்தியன் டூ திரைப்படத்தில் நடிக்கப் போவதை நினைத்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதன்படி உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா போன்ற சில கேள்விகளை என்னிடம் கேட்டார். பின்னர் நடிப்பதற்கும் சம்மதம் தெரிவித்து விட்டார். இந்தியன் டூ திரைப்படத்தில் நடித்த பிரபலங்களில் அனுபவத்தால் குறைந்த நடிகனாக நான் மட்டுமே இருந்தேன். இதனால் இப்படி ஒரு பிரமாண்ட படத்தில் நடிப்பதை நினைத்து மிகவும் வியப்படைந்தேன். நான் கமல்ஹாசனின் மிகப்பெரிய தீவிர ரசிகன். அவருடைய நடிப்பில் வெளியாகிய பஞ்சதந்திரம், விருமாண்டி போன்ற திரைப்படங்களை பல முறை நான் பார்த்து ரசித்திருக்கின்றேன். எனவே அவருடன் நடித்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பொதுவாக எந்த துறையில் இருந்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் வந்தவுடன் அத்துறை சார்ந்த அனைத்தையும் தெரிந்து கொண்டு விட்டோம் என்றே நினைப்போம். ஆனால் கமல் சார் அப்படி இல்லை. தற்போதைய நவீன காலத்தில் பயன்படுத்தப்படும் தொழில்நுட்ப கருவிகள் கூட அவருக்கு நன்றாக தெரியும். அது குறித்த விளக்கங்களையும் அவர் பெற்றிருக்கின்றார். சமீப காலமாக வெளியாகும் திரைப்படங்கள் குறித்தும் தன்னுடைய கவனத்தை செலுத்தி வருகின்றார். இதையெல்லாம் பார்க்கும்போது சினிமாவிலும் கற்பதற்கு நிறைய விடயங்கள் இருக்கு என்பதை புரிந்து கொண்டேன். எனவே நானும் சினிமாவில் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் நடிப்பதற்கு தயங்க மாட்டேன் என்றும் கூறியிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், நடிகை பிரியா பவானி சங்கரை எல்லோரும் ராசி இல்லாத நடிகை என்று கூறுகின்றார்கள். ஆனால் அது ஏன் என்று தெரியவில்லை. அவர் மிகவும் அன்பானவர், மிகவும் சிறந்த நடிகை. இது போன்ற தேவையில்லாத கருத்துக்களில் அவர் கவனம் செலுத்துவதை விட்டுவிட்டு தன்னுடைய நடிப்பிலே அவர் முழு கவனம் செலுத்த வேண்டும். எதிர்காலத்தில் நல்லதொரு நடிகையாக அவர் வர வேண்டும் என்றும் அவர் தன்னுடைய வாழ்த்துக்களை பிரியா பவானி சங்கருக்கு தெரிவித்திருக்கின்றார். மேலும் இவரும் பல திரைப்படங்களில் நடிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் தம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். மேலும் இந்தியன் டூ திரைப்படமானது வசூலில் பின்னடைவை சந்தித்ததற்கான காரணம் படத்தின் நீளமே என்று கூறப்படுகின்றது. அதன்படி படத்தில் தேவையில்லாத காட்சிகள் அதிகமாக இருப்பதாகவும் மூன்று மணி நேரம் படம் ஓடுவதன் காரணத்தினாலேயே அது வசூலில் பின்தங்கியுள்ளது. எனவே படத்தின் நீளத்தை குறைத்தால் எதிர்வரும் காலங்களில் படத்தின் வசூலானது அதிகரிக்கும் என்றும் நம்பப்படுகின்றது. எனவே படத்தின் நீளத்தை குறைப்பதற்கான வேலைகளில் படக்குழுவினர் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதுபோன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் இணைந்திருக்கின்றேன்.